நம்ம மக்கள் எப்பவுமே ஒரு விஷயத்துல ரொம்பவே உறுதியா இருப்பாங்க. நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பான கல்வியை கொடுத்துடணும் அப்படிங்கிறதுல. இதுக்கு காரணம் படிப்பு தான் எல்லாத்தையும் மாத்தும், படிப்பு நிச்சயமா நம்மளை உயர்த்தும் அப்படிங்கிற நம்பிக்கை தான். கடந்த காலங்கள்ல இதுக்கு சான்றா படிப்பால உயர்ந்த நிறைய பேரை நம்ம பார்த்திருப்போம். அப்படி ஒருத்தர் தான் ஒரு தோட்ட தொழிலாளியின் மகனா பிறந்து இன்னைக்கு உலக விஞ்ஞானிகள் பட்டியல்ல இடம்பெற்றிருக்காரு. நீலகிரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய பந்தலூருங்கிற கிராமத்துல தோட்ட தொழிலாளியின் மகனா பிறந்தவர் தான் முனைவர் அசோக் குமார். அரசு பள்ளியில தன்னுடைய பள்ளி படிப்பை ஆரம்பிச்சு திருச்சி கோவையில தன்னுடைய கல்லூரி படிப்பை முடிச்சு மெட்ராஸ் பல்கலைக்கழகத்துல முனைவர் பட்டமும் பெற்றிருக்காரு. இவர் சென்னையில இருக்கக்கூடிய ஒரு தனியார் பல்கலைக்கழகத்துல திடக்கழிவு மேலாண்மை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில தலைவராகவும் பேராசிரியராகவும் பணியாற்றிக்கிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம ஆய்வு கட்டுரைகளுக்கு ஆசிரியராகவும் விஞ்ஞானியாகவும் ஒரு ஆராய்ச்சியாளராகவும் நிறைய ஆராய்ச்சி மாணவர்களுக்கு வழிகாட்டுபவராகவும் இப்படி பன்முகத்தன்மை கொண்டவர் தான் இந்த அசோக் குமார். இது மட்டும் இல்லாம தாய்லாந்து மற்றும் ஐரோப்பிய பல்கலைக்கழகங்கள்ல வருகை பேராசிரியராகவும் பணிபுரிஞ்சிட்டு வராரு. அமெரிக்கால இருக்கக்கூடிய ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகம் ஆண்டுதோறும் உலகிலேயே சிறந்த விஞ்ஞானிகளுக்கான பட்டியலை வெளியிடும். அந்த பட்டியல்ல இரண்டாவது முறையா முனைவர் அசோக் குமார் இடம்பெற்றிருக்காரு. கடந்த முறை வெளியிட்டிருந்த பட்டியலையும் இவரது பெயர் இடம்பெற்றிருந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆண்டுக்கான பட்டியலையும் முனைவர் அசோக்குமாரின் பெயர் இடம்பெற்றிருக்கு. ஒரு தோட்ட தொழிலாளியின் மகனா பிறந்து தன்னுடைய கடின உழைப்புனாலையும் விடாமுயற்சியினாலையும் இவ்வளவு சாதனைகள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற முனைவர் அசோக்குமாரை பலரும் பாராட்டிக்கிட்டு வராங்க. இது குறித்து முனைவர் அசோக்குமார் கூறும்போது, விடாமுயற்சி ஒன்றுதான் கல்விக்கு ரொம்பவே முக்கியம், கல்வி ஒன்றை நம்புனா வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி பெறலான்னு சொல்லியிருக்காரு.